வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆளும் திமுக இருநூறு தொகுதிகளை இலக்காக வைத்து தேர்தலை எதிர்கொள்ள களமிறங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை போலவே இந்த முறையும் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்குவது தொடர்பாக திமுக தலைமை உத்தேச பட்டியலை தயாரித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக கடந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டு தோல்வி அடைந்த தொகுதிகளில் இந்த முறை திமுக நேரடியாக போட்டியிட உள்ளதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதால் திமுக பல ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். அதாவது இரண்டு வருடங்களுக்கு முன்பே கே என் நேரு மற்றும் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் இருநூறு தொகுதிகள் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ள நிலையில் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் அதனை நோக்கி முழு வீச்சில் பணியாற்றி வருகிறார்கள். ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளில் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் கடந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த முறை வெற்றி பெறுவதற்கும் முதலமைச்சர் Mk Stalin தெளிவான உத்தரவாதத்தை வழங்கியுள்ளதாக தெரிகிறது. அதே போல அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகிகளை திமுகவில் இணைக்க வேண்டும் என்ற பணியும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் திமுக அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அதிமுக நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதன் விளைவாக சமீப நாட்களில் மைத்ரேயன், அன்வர் ராஜா, மருது அழகுராஜா, முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி மற்றும் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட பல முக்கிய முகங்களை திமுகவில் இணைத்துள்ளனர். இந்த நிலையில் திமுக தயாரித்து வரும் முதல் கட்ட உத்தேச பட்டியலின்படி சுமார் நூத்தி இருபது தொகுதிகளில் திமுக நேரடியாக போட்டியிடும் எனவும் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் தெரிகிறது. கடந்த முறை போலவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மதிமுக கட்சிகளுக்கு தலா ஏழு தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனை தவிர மற்ற கட்சிகள் கூட்டணியில் இருந்தால் ஒரு தொகுதி வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த பட்டியலை அடிப்படையாக கொண்டு வரும் மாதங்களில் திமுக கூட்டணி கட்சிகளுடன் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.